2025 கலங்கான ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், 25க்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
இது
அது வர வருஷத்தில் மாற்றினாங்கன்னு அது வந்து இந்த அலங்காரம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அனுமதி கொடுக்கணும். அது அலங்காரம் பண்ணால் தான் மாடு வெளியே வரும்போதே ஒரு அழகாக தோரணையாக இருக்கும்.
அனுமதி கொடுக்கணும். ஆ ஆ ஆ
அது அலங்காரம் இல்லாத, மாலை இல்லாத, பூ பொட்டு இல்லாத வந்து வச்சு ஏதோ நம்ம மாடு சும்மா காட்டில் பிடிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது நமக்கு.
ஆ
மாலை கட்டி பொட்டு வச்சா தான் நமக்கு ஒரு மாடு வாடியில் அவுக்கிறதுக்கு அது ஒரு தோரணையாகவே இருக்கும். நமக்கு
அதேதான்.
தோரணையாக இருக்கும், நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் நெஞ்சில்.
மனசு திருப்தியாக இருக்கும். அது மாலை கட்டி மாடு வெளியே வரும்போது தான் நமக்கு ஒரு தோரணையாக இருக்கும்.
வணக்கம் உறவுகளே. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட ஆண்டவனாசியோடு அன்று தொட்டு இன்று வரை தமிழனின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பார்ப்போற்ற பாதுகாத்து வரும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்படி கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷ் அவர்களை நேர்காணல் பண்ண தான் வந்திருக்கோம். வணக்கண்ணே.
வணக்கம்.
ஆனால் பெரம்பலூர் மாவட்டம் இப்போ எங்கள் பூலாம்படியில் உங்களை பசங்கள்கிட்ட கேட்டதுக்கு இங்கே அறிமுகமான உங்களை சொன்னாங்க.
சரி,
உங்கள் காளைங்களை பற்றி சொல்லுங்கள், உங்களை பற்றி அப்படியே அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணே.
இப்போ நான் பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி ரமேஷ் என் பேர். நான் வந்து இப்போ காளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே.
இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஆரம்பத்திலே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே வச்சுருந்தேன். அப்புறம் வெளிநாடு போயிட்டேன், அதை விற்றுட்டு போயிட்டேன் அதெல்லாம்.
ஆ ஆ
அப்போ மறுபடியும் அதுக்கடுத்து இப்போ வந்து 2 வச்சுருந்தோம். அது இப்போ மாமாட்டம் ஒன்று இருக்குது, ஒன்று வந்து வெளியில் கொடுத்துட்டோம்.
இங்கே நம்மள்ட்ட கொடுத்த காளைங்களை நல்லா பேர் போன காளைங்களாம் சொன்னாங்க பசங்க.
பேர் போகிற காலம்லாம்
முதல்ல இங்கேருந்து நீங்கள் கொடுத்த காளை அந்த வெள்ளை காளை அது எங்கண்ணா கொடுத்தீங்க இப்போ?
வெள்ளை காளை ஒன்று இருந்தது. அது வந்து அது தெடவரில் கொடுத்துட்டேன்.
ஆ அது இப்போ நல்லா வந்துட்டு இருக்குங்களா?
நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. அது ஃப்ரெண்டுக்கிட்ட தான் இருக்குது. அப்புறம் அதுக்கடுத்து இன்னொன்று இருந்தது, ஒரு மாமாட்ட தான் இங்கே பூலாம்பள்ள ரவின்னு சொல்லி மாமா அவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ சரி சரி
அது நல்லா பேர் போனது, அது நல்ல காளை.
சரி சரி. இப்போ இந்த காளைங்களாம் இப்போ வளர்த்துட்டு இருக்கேன்.
அது அப்போ இது இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து இப்போ புதுசாக எடுத்தது.
ஆ ஆ
இது வந்து 2025க்கு நம்ம விடலாம், சரி நல்லா நேமானது, சரி நின்று விளாடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் எடுத்திருக்கு.
சரி சரிங்கண்ணா. இப்போ 2025 கலங்கானா இப்போ இந்த வருஷம் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க எடுத்து போட்டு.
இந்த ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்து அது ரெண்டும் இருக்குது. அது போன வருஷம் நம்மள்ட்ட அவுத்த மாடு, அது பழைய மாடு, அது ரெண்டும் அது நல்லா வரும்.
சரி சரிங்கண்ணா. அதெல்லாம் ஆ ஆ
அவுத்துருக்கு, கள்ளப்பட்டியில் அவுத்துருக்கு, குளத்தூர் எல்லாம் அவுத்து.
சரி சரி சரிங்கண்ணா. இப்போ ஆனால் இந்த மாடை 2025 கலங்கானா ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், 25க்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கு.
இது மாடு எங்கேருந்து எடுத்தது?
இது புதுக்கோட்டையில் எடுத்ததுங்க.
புதுக்கோட்டையில் எடுத்தது.
ஆமாம், அவுத்த மாடு.
ஆல்ரெடி அவுத்த மாடுங்களா இல்லை? சரி சரிங்க. ஆல்ரெடி அவுத்தீங்கன்னா விரட்டில் ஊற்றுதுங்களா?
ஆமாம், வெளியூரில் அவுத்துருக்காங்க, வாடியிலே 2 வாடி அவுத்துருக்காங்க.
சரி சரி. நாங்கள் நல்லா பண்ணது இப்போ 2025 களம் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
நல்லா 2020. ஆமாம், கலங்கானம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. நம்ம இந்த பெரிய மாடெலாம் அந்த மாடுங்களாம் முன்னாடியே அவுத்த மாடுங்க.
அது போன வருஷம் நம்மள்ட்டே அவுத்த மாடு, அது நம்மள்ட்ட இருந்த மாடு அது.
ஆ ஆ சரி சரி சரிண்ணே. இப்போ இன்ன வரைக்கும் என்னென்னா இப்போ இந்த ஜல்லிக்கட்டில் இந்த டோக்கன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்ல நினைக்கிறீங்க?
அதுதான் பெரிய பிரச்சனை. டோக்கன் பிரச்சனை பெரிய பிரச்சனை. டோக்கன் தான் பெரிய பிரச்சனை. நம்மளால் டோக்கன் ஒரு சாதாரண பொதுமக்கள் டோக்கன் வாங்க முடியல.
ஆ ஆ
எல்லாமே டோக்கனு தான் இன்றைக்கி பிரச்சனையே.
சரி சரி.
முன்ன
இப்போ இந்த ஆன்லைன் டோக்கன் வேறு சொல்கிறாங்க, அது இல்லாமல் டூப்ளிகேட் டோக்கன் இந்த மாதிரி நிறைய.
டூப்ளிகேட் டோக்கன் நிறையா வந்துடுது. ஆன்லைன் டோக்கனு அது நமக்கு 15 நாள் நமக்கு வரமாட்டேங்குது.
ஆ சரி சரி சரிங்க.
அது டோக்கன் கிடைக்கிறது தான் நமக்கு பிரச்சனை.
ஆ ஆ ஆ
டோக்கன் கொஞ்சம் இன்னும் கிடைச்சா இன்னும் நல்லாயிருக்கும்.
சரி சரி சரிங்கண்ணா.
கொஞ்சம் முக்கியமானவங்களுக்கு டோக்கன் கிடைக்குது. நம்ம மாதிரி ஒரு சாதாரண மக்களுக்கு டோக்கன் கிடைக்கிறது பிரச்சனையாக இருக்குது.
ஆ இப்போ நான் தள்ளுவாடியும் ஆயிடுது மாடுங்களை.
தள்ளுவாடி ஆகிடுது. போனால் நம்ம எல்லோரும் ஒரு அனுசரித்து எல்லாம் ஒரே மாதிரி கரெக்டாக லைனில் போனால் நல்லாயிருக்கும்.
ஆ
எல்லாம் தள்ளுவாடி போட்டுறாங்க. அது வேறு நம்ம மாட்டுக்கும் கஷ்டம் ஆகுது, நம்ம போகிற பசங்களுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே கஷ்டம் உண்டாயிடுது.
ஆ ஆ
அதனால் கொஞ்சம் தள்ளுவாடி இல்லாத கொஞ்சம் டோக்கனு கரெக்டாக கிடச்சி உங்களுக்கு எவ்வளோ மாடு அவுக்க முடியுமோ அந்த மாதிரி டோக்கன் கொடுத்து கரெக்ட் பண்ணி விழா கரெக்டாக நடத்தினா நல்லாயிருக்கும். மக்களும் அதை ஒத்துழைச்சி நம்ம மாட்டுக்காரங்களும் எல்லோரும் ஒத்துழைச்சி கரெக்டாக தள்ளுவாடி இல்லாத லைனாக சிறப்பாக பண்ணி கொடுத்தா வேடிக்கைக்காரங்க ஊர்க்காரங்களுக்கும் நல்லது, மாட்டுக்காரங்களுக்கும் நல்லது, எல்லோரும் திருப்தியாக வேடிக்கை பண்ணிக்கலாம்.
ஆ ஆ சரி சரி. நீங்கள் நம்ம பூலாம்படி கிராமத்தை பற்றி நீங்கள் இந்த நம்ம முன்னாடி நடந்தது இப்போ நடக்காமல் இருக்கிற ரொம்ப நாள், அதை பற்றி நீங்கள் என்னென்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அது பூலாம்பாடியில் ஒரு வருஷம் நல்லா சிறப்பாக ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருந்தது.
ஆ
மறுபடியும் ஒரு வருஷம் சிறப்பாக நடந்துச்சு. நம்ம சதீஷ் அண்ணன் நாங்களாம் இப்போ பாஸோட பிரதீஷ்குமார் சார் இருக்கார் ரத்தம் அவரெல்லாம் நடத்துச்சு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஒரு சம்பவம், ஒரு பையன் மாட்டுக்கார பையனே மாடு முட்டினதுனால கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மழை அது இதாகி விட்டாச்சு. வேறு ஒன்றும் இல்லை, அதான் வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரி சரி. நான் இப்போ நம்ம ஊரில் இப்போ நம்ம மாவட்டத்தில் இப்போ நான் ஜல்லிக்கட்டு நடக்கிறது குறைஞ்சிருச்சு. இப்போ அந்த ஜல்லிக்கட்டு நிறையா ரூல்ஸ் வருது, அதனால் இப்போ நிறையா ஊரில் நடத்தாமல் இருக்காங்க.
ஆமாம்.
அந்த அதை சம்மந்தமாக நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ நிறையா ரூல்ஸ் வரதுனால இப்போ நிறையா ரூல்ஸ் வருது.
அது
இன்றைக்கி ஒரு ஜல்லிக்கட்டு சாதனை நடத்தினாலே ஒரு அமௌண்ட்டும் ஹை பட்ஜெட்டில் போகுது.
ஆமாம்.
இந்த இப்போ நடக்கிற ஜல்லிக்கட்டு இந்த பழைய முறைப்படி நடக்கிற ஜல்லிக்கட்டு நீங்கள் என்ன அந்த மாதிரி நினைக்கிறீங்க?
பழைய முறைப்படினா பெருசாக செலவு அதிகம் ஆகாது, மக்கள் ஈஸியாக நடத்திடுவாங்க.
ஆ
இப்போ ரூல்ஸு பாக்கு வச்சு அளப்பாங்க, வருவாங்க.
இந்த பாக்கு வச்சு அளப்பாங்க.
முன்ன இந்த அளவுக்கு தள்ளுவாடியும் ஆகாது முன்னெல்லாம்.
ஆ
இப்போ பாக்கு வச்சு அழைக்கிறதுல எல்லாம் செலவு அதிகமாகுது. அதனாலே இப்போ ஒரு வேடிக்கை நடத்தினா குறைஞ்ச ஒரு 8-10 லட்ச ரூபாய் கம்மியில் ஆகிடுது. ப்ரைஸு அது இதுன்னு போட்டு முன்ன மாதிரிலாம் வேட்டி துண்டு மட்டும் கொடுத்து நடத்துவாங்க, நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
ஆ
இப்போ ப்ரைஸு அது அதிகமாக போடுறாங்க, அப்புறம் செலவு அதிகமாகிடுது. செலவு அதிகமாகிறதுனால கொஞ்சம் நிறையா அப்படி வேடிக்கையும் குறைஞ்சிருதுன்னு வச்சுங்களேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ அதேதான். சரி, அப்புறம் வேற என்ன இப்போ 2025 இந்த ஜல்லிக்கட்டில் இந்த மாதிரி மாற்றம்லாம் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறது?
தள்ளுவாடி இல்லாத இருக்கணும், தள்ளுவாடி இல்லாத இருக்கணும்.
தள்ளுவாடி. ஆ
டோக்கன் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கிடச்சா நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
ஆ ஆ சரி சரிண்ணா.
வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ அந்த ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னா பெரும்பாலும் ஏன்னா இப்போ நம்ம உள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற மாடுங்களுக்கு டோக்கன் கிடைக்கிறதில்ல. மோஸ்ட்லி எல்லாம் இந்த வெளியில தான் டோக்கன் போகுது.
ஆ ம்
அது இப்போ விழா கமிட்டி கைக்கும் டோக்கன் ஜாஸ்தி போகிறதில்ல. இப்போ ஒரு விழா நடக்குதுன்னா இப்போ விழா கமிட்டிக்கு பாதி டோக்கன் போகுது, பாதி இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் பாதி டோக்கன் போயிடுது, இந்த மெயின் ஸ்பான்சர் அந்த மாதிரி.
ம் ஆமாம் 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 ஆமாம். மெயின் ஸ்பான்சர் இருக்காங்க, அவங்க டோக்கன் வாங்கிக்கிறாங்க. 20-30 அவங்க ஒட்டுக்கு 50 டோக்கன் வாங்கி ஸ்பான்சர் பண்ணிடுறாங்க.
ஆ
அப்புறம் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அவங்களும் டோக்கன் கேட்டு அவங்களும் டோக்கன் வாங்கிடுறாங்க.
ஆ
அதனால் பொதுமக்களுக்கு, சாதாரண மக்கள், விவசாயிக்கு டோக்கன் கிடைக்கிறது சிரமமாக போயிடுது.
டோக்கன் கிடைக்கிறது நம்மளை மாதிரி மாடு வளர்க்குறவங்களுக்கு டோக்கன் கஷ்டப்பட்டு என்ன வருஷம் ஃபுல்லாக மாடு தயார் பண்ணி வளர்த்தோம்.
மாடு வளர்க்குறவங்க சிரமமாக போயிடுது, டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. கஷ்டப்பட்டோம் தயார் பண்ணி வளர்த்து நமக்கு சமயத்தில் வேடிக்கை நடக்கும்போது டோக்கன் கிடைக்காத மனம் ரொம்ப மன உளைச்சல் ஆகிடுது.
அதனால இப்போ பெரும்பாலும் மாடுங்கெல்லாம் இப்போ வளர்க்குறது இப்போ குறை.
ஆமாம், நிறையா பேர் மாடு வளர்க்குறத விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன்.
ஆ சரி சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த ஜல்லிக்கட்டுல இருந்த நம்ம பசங்க இல்லாமல் மாடு எதுவுமே பண்ண முடியாது.
பசங்க இல்லைன்னா நம்ம எப்படி
பசங்க அதான் பசங்கள்லாம் எப்படின்னா இங்கே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க மாடு வளர்க்குறது?
எல்லாமே ஃபுல் சப்போர்ட். பசங்க தான் நமக்கு சப்போர்ட்.
ஆ சரி சரி சரி.
பசங்கள்லாம் எதுவும் இல்லை, எல்லாமே பசங்க தான். நம்ம பசங்க தான் எல்லாருமே.
ஆ ஆ
பசங்கள்லாம் நம்ம எப்படி மாடு வளர்த்து நம்ம பராமரிப்பு பண்ணி கொண்டு போய் மாடு விட முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ பசங்களால தான் ஜல்லிக்கட்டு, இல்லைன்னா மாடு வளர்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வாய்ப்பு இல்லை, பசங்க தான். அப்புறம் அப்பா தான் மாடு பார்த்துக்குவார்.
சரி சரி. ஆ
அப்பா எல்லாம் வளர்க்குறது பார்க்குறது எல்லாமே அப்பா தான், அப்பா பார்த்துக்குவார்.
ஆ ஆ ஆ அப்பா வணக்கம்ப்பா. உங்கள் பேருப்பா?
தங்கராஜ்.
தங்கராஜ். நீங்கள் தான் மாடெல்லாம் பராமரிக்கிறதாப்பா?
ஆமாம், நான் தான் பராமரிக்கிறேன்.
ஆமாம், இல்லை
ஆ எப்படி மாடெல்லாம் எப்படி 2025க்கு தயாராகிட்டு இருக்குங்களா?
மாடெல்லாம் தயாராகிடுச்சு.
ஆ ஆ சரி சரிப்பா. நீங்கள் தான் எல்லாம் கவனிக்கிறது.
கவனிக்கிறது எல்லாம் நான் தான், பிடிக்கிறது நான் தான்.
சரி சரிப்பா. இது தீவனம்லாம் எந்த மாதிரிப்பா கொடுத்துட்ருக்கீங்க மாடுங்களுக்கு?
தீவனம் போடுவோம், தவிடு எல்லாம்.
ஆ ஆ ஆ சரி சரிப்பா. மற்றபடி இந்த பயிற்சியெல்லாம் கொடுக்குறதெல்லாம்?
பயிற்சி
பயிற்சியெல்லாம் தம்பி வந்து.
தம்பி அண்ணன் தான் கொடுப்பாங்க எல்லாம். சரி சரிங்கப்பா.
நான் பராமரிப்பு பண்ணுறதோடு சரி.
ஆ ஆனால் இந்த வரைக்கும் நம்ம மாடு அவுத்துல சிறப்பான ஊரா அவங்க பேரை வெளி உலகத்துக்கு என்ன தெரியப்படுத்தின மாடு எந்த மாடு, எந்த ஊர்?
அது அது நம்ம அரியலூர் நடுலூர் அவுத்தோம்.
அந்த ஊர் அவுத்த ஊர் நடுலூர் ஜல்லிக்கட்டு.
நல்ல நேமம் அதில் தான் நமக்கு ஆச்சு. அந்த மாடு கொடுத்துட்டேங்க, மாமாட்ட தான் கொடுத்துட்டேன்.
ஆ சரி சரிங்கண்ணே.
அடுத்து திருப்பூரில் அவுத்தோம்.
திருப்பூர் எங்கே? அலமலைங்க.
ஆமாம், அழகுமலையில் அவுத்தோம்.
ஆ சரி சரிங்கண்ணே.
அதுலேயும் நமக்கு பேராச்சு. அது ரெண்டு ஊரில் நமக்கு நல்லா நேமாச்சு. அப்புறம் இல்லைப்பா, அது ரெண்டு ஊரில் நமக்கு நல்லா நேம் ஆயிடுச்சுங்க.
சரி சரி சரிண்ணே. அப்புறம் இந்த டோக்கன் அந்த காசுக்கெல்லாம் விற்கிறாங்க, இருந்தாலும் நிறையா அது பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரிய பிரச்சனை.
ஆ
ஏன்னா செலவுகள் அதிகமாகுது. சில ஊரில் நான் விழா நடத்த முடியாத கஷ்டப்படுறவங்க டோக்கனு விற்கிற சூழ்நிலை ஆகிடுது.
ஆ
டோக்கனு விற்கிறாங்க.
ஆ இல்லை இந்த டோக்கன் காசுக்கு வாங்கி போய் மாடை அவுக்க முடியாமல் எல்லாம் இருக்குதுல்ல சில ஊருங்கள்.
அது டோக்கனு காசுக்கு வாங்கிட்டு போய் தள்ளுவாடி ஆகிடுது.
ஆ தலைவடியா.
மாடு அவுக்காமல் திரும்பி வந்ததும் உண்டு.
ஆ ஆ ஆ சரி சரிங்கண்ணே.
அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் இல்லாத இருந்தால் நல்லாயிருக்கும். சரி, டோக்கன் கொடுத்து ஆசைப்பட்டு மாடு அவுக்கணும்னு போய் கஷ்டப்பட்டு டோக்கன் காசு கொடுத்து வாங்கி போய் மாடு ஏற்றிட்டு போகிறாங்க. ஆனால் தள்ளுவாடி போட்டு மாடு அவுக்க முடியாத போயிடுது.
ஆ
அந்த சிரமம்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் திருப்தி பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆ வர வருஷத்துங்களெல்லாம் கொஞ்சம் மாற்றினா.
ஆமாம், அடுத்து 25இல் அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆ
விழா நடத்துறது, விழா குழு எல்லாம் பொதுமக்கள் மாட்டுக்காரங்களும் எல்லாம் சேர்ந்து அதை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஆ ஜல்லிக்கட்டுக்கு மாடை கொண்டு போகும்போது அலங்காரம் பண்ணக்கூடாது, மாலை கட்டக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆமாம்
மெடிக்கல் டாக்டர் செக்கப்பில் இல்லாமல் கொம்பு வேறு ரொம்ப மட்டம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரிலாம் நீங்கள் என்னென்ன வர வருஷத்தில் மாற்றணும்னா எந்த மாதிரி எல்லாம் மாற்றலாம்?
இல்லை, வருஷத்தில் மாற்றினாங்கன்னா அது வந்து இந்த அலங்காரம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அனுமதி கொடுக்கணும். அது அலங்காரம் பண்ணால் தான் மாடு வெளியே வரும்போதே ஒரு அழகாக தோரணையாக இருக்கும்.
அனுமதி கொடுக்கணும். ஆ ஆ ஆ
அது அலங்காரம் இல்லாத, மாலை இல்லாத, பூ பொட்டு இல்லாத வந்து வச்சு ஏதோ நம்ம மாடு சும்மா காட்டில் பிடிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது நமக்கு.
ஆ
அது
மாலை கூட கட்ட விட மாட்டேங்கிறாங்க.
மாலை கட்டணும்.
மாலை கட்டி பொட்டு வச்சா தான் நமக்கு ஒரு மாடு வாடியில் அவுக்கிறதுக்கு அது ஒரு தோரணையாகவே இருக்கும். நமக்கு
அதே தான்
தோரணையாக இருக்கும், நமக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும் நெஞ்சில்.
மனசு திருப்தியாக இருக்கும். அது மாலை கட்டி மாடு வெளியே வரும்போது தான் நமக்கு ஒரு தோரணையாக இருக்கும்.
ஒரு லட்சணமாக நல்லா அப்போ தான் அழகாக தெரியும் மாடு பார்க்க.
அது கொஞ்சம் அனுமதி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அது. ஆனால் இப்போ மாடு நம்ம ஜல்லிக்கட்டில் அவுத்தா கலெக்ஷன் பாயிண்ட்லாம் பிடிக்கிறது எப்படிண்ணே? இப்போ யார் பிடிக்கிறது?
நான் போய் உள்ளே போய் மாடை அவுத்து விட்ருவேன்.
ஆ
பசங்க தான் ராமு இருக்குது அப்படி இந்த சஞ்சய் பசங்க இருக்கணும் சந்தோஷம்லாம். நான் பசங்க தான் கூட போய் கவர் அடித்து பிடிப்பாங்க. அது கலெக்ஷன்
ஆ இப்போ கலெக்ஷன் பாயிண்டில் மாடு எந்த மாதிரி வரும்? ஈஸியாக பிடிச்சிருவீங்களா கலெக்ஷன் பாயிண்டில் மாட்டை?
கலெக்ஷன் ஃபைனில் வந்து மாடு எப்பவுமே வேணா தான் வரும்.
ஆ
அந்த மாதிரி நம்ம கவுரு கொஞ்சம் பார்த்து தான் அடிக்கணும். ஏன்னா நம்ம மாடு வருது, நம்ம மாடு பார்த்துட்டு இருக்க முடியாது. நம்ம சைடில் நிறைய மாடு வரும். அதனால் நம்ம கவுரு பார்த்து தான் அடிக்கணும்.
ஆ
அதை அடித்து கூட போய் பிடிச்சிடுவாங்க. அதெல்லாம்
சரி சரி. அப்போ பிடிச்சலாம், ஈஸியாக பிடிச்சலாம் மாடு.
அதே மாதிரி
ஏன்னா விட்டுற மாட்டேன்.
பிடிச்சிடுவாங்க. மாடு பிடிச்சாங்கன்னா அதெல்லாம்
மைக்கில் வந்து அலௌன்ஸ் பண்ணுறதும் கரெக்டாக பேர் அலௌன்ஸ் பண்ணாங்கன்னா நாங்கள் நம்ம மாடு வரதுக்கு முன்னாடி எச்சரிக்கை ஆயிரும்.
ஆ
அவங்க என்ன பண்ணுறாங்க, சில ஊர்லலாம் கரெக்டாக அலௌன்ஸ் பண்ண மாட்றாங்க. மாடு நாங்கள் வந்து தவற விட்றோம், கவர் அடிக்க முடியல.
அவங்க பேச நம்ம கேட்க மாட்டேங்குது.
மாடு வரும்போது வந்து எப்படி வருதுன்னா வச்சுக்கலாம், கூட 2 மாடு 3 மாடு சேர்த்துட்டு வருது.
ஒரு மாதிரி ஜோடியாக வரதுனால ஒன்றும்.
முன்கூட்டியே நம்ம பேரை சொல்லிட்டாங்கன்னா, மைக்கில் தெளிவாக சொல்லிட்டாங்கன்னா நம்ம ரெடியாக இருந்துக்கலாம்.
ஆ ஆ உள்ள.
பசங்களும் கூப்பிட்டு அலர்ட் பண்ணிக்கலாம். இப்போ மாடை அங்கேயே கவர் அடித்து அங்கேயே பிடிச்சி அங்கேயே கோத்தரலாம், மூக்கலாம் கோத்தரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு அவங்க அங்கே பண்ணுறதுனால கொஞ்சம் மாற்றிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி சரி. இப்போ என்ன, இப்போ வர வருஷத்தில் 2025 தானே கலங்கான போது மாடு?
ஆமாம்,
எந்த ஊரில் கலங்கான போகுதுன்னா மொதல் வருஷம் 20.
ஃபஸ்ட்டு வர ஊரில் நம்ம போய் டோக்கன் கிடைச்சா போய்
ஆ
பூலமேடு தான் ஃபஸ்ட்டு போகிற மாதிரி இப்போ ஐடியா.
குளமாடில் தான்.
ஆமாம், கோலமோடு.
சரி சரி. எந்த பேரில் நான் மாடை வைப்பீங்க?
என் பேர் தான் டிஆர் ரமேஷ்னு.
டிஆர் ரமேஷ்னா வைப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணே. அப்போ 2025 அண்ணன் மாடு களத்தில் காணலாம்.
ஓகே, நன்றி.
அவ்வளோதான். நன்றி.